வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. TNTET ஸ்டூடெண்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் போர்ஷன், அதாவது முக்கியமான பகுதி. இது டெட்டில் கண்டிப்பாக இந்த பகுதியிலேருந்து கேள்வி வரும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பகுதிகள் நம்ம தினம் கொடுத்துட்ருக்கோம். இன்றைய தலைப்புகள் பார்த்திங்கன்னா, தமிழிலிருந்து, அதாவது சங்க இலக்கியத்தில் அறம் அப்படிங்கிற இந்த டைட்டிலில் கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும் நம்ம எதிர்பார்க்குறோம். சரி வாங்க, நேராக சப்ஜெக்ட் போக ஆரம்பிச்சலாம். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதில் என்ன மேற்கோள்கள் அதிகம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சங்க இலக்கியத்தில் அறம், இதை பற்றி ஒரு ஷார்ட்டாக முடிக்கணும் அப்படின்னா, சங்க காலத்துக்கு பின்னாடி அற இலக்கியங்களுடைய காலத்தை அறநெறி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அறநெறி காலங்களை பற்றி தான் இது முழுக்க முழுக்க இதில் கொடுத்துட்ருக்கோம். சங்க இலக்கிய அறங்கள் இயல்பானவை அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் வந்து என்ன ஒரு மேற்கோள்கள் அதிகபட்சம் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத அதில் நாம் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இந்த டாப்பிக்லாம் நம்மளுக்கு புரியுமா சொல்லணும் அப்படின்னா, அதாவது தான் வச்சிருக்கிற செல்வத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில நம்ம அரசர்கள் நிறைய பேர் வாழ்ந்துருக்காங்க. அப்புறம் ஒரு போர் முறை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போர் தொடுத்தாலும் கூட அதுலேயும் ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்ப்பாங்க. அதாவது தன்னை விட வலிமை குன்றியவர்களிடம் போர் தொடுக்க மாட்டாங்க, பெரியவர்கள் சிறியவர்கள் புதல்வர்கள் இல்லாதவர்களிடம் போர் தொடுக்க மாட்டாங்க, பெண்களிடம் போர் தொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில நெறிகளை வளர்த்து நமது தமிழ் மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத வச்சு இந்த டாப்பிக்கில் நிறைய சொல்லுவாங்க. சரி, நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரக்கூடியதை நான் ஒவ்வொன்றா 1 2 3 வரிசை எழுதியிருக்கேன். இதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் உங்களுக்கு எக்ஸாமுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அர்னால்டு. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு, இதை சொன்னது யாருங்க? அர்னால்டு. இப்போ இந்த அர்னால்டு பற்றி இதை நம்ம ஷார்ட்டாக மைண்டில் வச்சுக்கிறதுக்கு நானும் ஒரு ஷார்ட் ரூட்டாக சொல்கிறேன் பாருங்களேன். அர்னால்டு ஸ்வாஷ்நேகர், அர்னால்டு வந்து நம்ம அமெரிக்காவுடைய ஒரு மாகாணத்தினுடைய அதிபராக இருந்தவர், ஆளுநராக இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இப்போ பதவிக்கு வந்துருந்தவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அதிரடி படங்கள் தான் நிறைய நடிச்சிருப்பார். டெர்மினேட்டர் 3 இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவர் பயங்கரமாக அவர் தான் தளபதியாக நடிச்சிருப்பார். அவர் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய போர் வீரன் மாதிரி அவ்வளவு அதிரடியான ஒருவர் கவிதை எழுதுகிறார். புரியுங்களா? அர்னால்டு கவிதை. இதை வந்து ஷார்ட்கட்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வரக்கூடிய ஒவ்வொரு மேற்கோள்களும் இந்த மாதிரி தான் சில ஷார்ட்கட் வச்சுருக்கேன். இது ஓரளவுக்கு உங்களுக்கு கன்வீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறிவிலை வணிகன் ஆ ஐ அல்லன். ஆ ஐ வல்லன் அப்படின்னா ஆய் என்ற அந்த கடையெழு வள்ளல்களில் ஒருவன் ஆய் இல்லைங்களா? ஸோ அவரை பற்றி இவர் என்னன்னு சொல்லியிருப்பார், ஏணிச்சேரி முடமோசியார் அப்படிங்கிறவர் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, இதில் சிறப்பான விஷயம், அதாவது இங்கே இருக்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாமே. முதல்ல சங்ககால வள்ளல்களில் ஒருத்தரான ஆயை பற்றி சொல்லக்கூடிய ஏணிச்சேரி முடமோசியார் வந்து இம்மை மறுமை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இம்மை மறுமை ஆய், இந்த மூணையும் மைண்டில் வச்சுக்கோங்க. இம்மை மறுமை இந்த ரெண்டு மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்களேன். இம்மை மறுமை, அதாவது தங்கிட்ட இல்லைன்னு சொல்ல மாட்டார், மறுக்கவும் மாட்டார். அதாவது என்னென்னா, இந்த பிறப்பில் அறம் செஞ்சால் அதனுடைய பயனை மறுபிறப்பில் நம்ம வாங்கலாம், வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம் அப்படின்னு இந்த வணிக நோக்கு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சங்க காலகட்டத்தில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம். ஏணிச்சேரி மூடமச்சேரி இது வந்து புறநானூற்றில் சொல்லப்பட்ட ஒரு தகவல். ஓகே, இதுக்கு பெரிய ஷார்ட்கட்டால் ஒன்றும் கிடையாது. இம்மை மறுமை ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் போயிடணும். ஆய் என்ற சங்ககால வள்ளல்களில் ஒருவரை பற்றி சொல்லப்பட ஆரம்பிச்சிடும். குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என ஊன்பொதி பசுங்குடையார், கொடை, இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பசுங்குடை, ஊன்பொதி பசுங்குடையார் அவர்கள் சொல்லியிருப்பார். அதாவது கொடை வச்சுட்டு குற்றங்களை ஆராய்ச்சி பண்ணார். புரியுங்களா? குற்றங்களை ஆராய்ந்து, குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்தவர் பசுங்குடையார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவர் உட்காந்துட்டு என்ன பண்ணியிருப்பார்னா, ஊன்பொதி பசுங்குடையார் கொடை வச்சுக்கிட்டு குற்றங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு ஷார்ட்டாக மைண்டில் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை. அமைச்சர் கடமை, அதாவது ஒரு டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசன் வந்து நல்ல ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற பொழுது அமைச்சர்கள் கூட ஹெல்ப் பண்ணாங்களாமா. ஸோ அதை பற்றி தான் இவங்க சொல்லுவாங்க. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை, மதுரை காஞ்சி. நல்லது கெட்டதை ஆராய்ச்சி பண்ணார் மதுரையில் காஞ்சி போயிருந்த அமைச்சர். புரியுங்களா? மதுரையில் காஞ்சி போயிருந்த அமைச்சர், மதுரையில் காஞ்சி போயிருந்த அமைச்சர் நல்லது கெட்டதை உக்காந்துட்டு ஆராய்ச்சி பண்ணார். சரிங்களா? இப்படி ஷார்ட்டாக இதை மைண்டில் வச்சுக்கோங்க. செம்மை சான்றா காவிதி மாக்கள், காவிரி காவிதி, ஆனால் காவிதி அப்படின்னு தான் நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. காவிதி மாக்கள், செம்மை சான்ற காவிதி மாக்கள், மாங்குடி மருதனார். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஷார்ட்கட்டாக மைண்டில் வச்சுக்கணும்னா, செம் மாக்கள் மாங்குடி மறு, புரியுங்களா? மாமான்னு வரும். செம்மாங்குடி, செம் மாங்குடி மாக்கள் மாங்குடி, அதாவது மருதனார், மாக்கள் மருதனார்னு வச்சுக்கோங்க. மா மா, இங்கேயும் மா வருது, இங்கேயும் மா வருது, மா வருது, செம்மை அப்படிங்கிறதையும் மா வருது. இப்படி மாமான்னு வரும்பொழுது இதை சாட்டை மைண்டில் வைக்கலாம். செம்மை சான்ற காவிதி மாக்கள் மாங்குடி மருதனார் அப்படின்னு வச்சுக்கணும், மாமான்ட்டு. இப்போ அடுத்து பாருங்கள், அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் புறநானூறு சொல்லுது. சரிங்களா? அறம் அறங்கண்ட நெறிமான், அதாவது அறம் கூறக்கூடிய மன்றங்கள் அரசனுடைய அறநெறி ஆட்சிக்கு துணையாக இருந்தது அப்படின்னு சொல்லும். அறம் கூறக்கூடிய அவையம், அது ஒரு குரூப்புன்னு வச்சுக்கோங்களேன். அவையம் அப்படின்னா ஒரு அவை மாதிரி குரூப்பு. இது வந்து அரசனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அமைச்சர்களும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி குரூப்புகளும் ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ அறம் அறக்கண்ட நெறிமான் அவையம் அப்படின்னு சொல்கிறது வந்து புறநானூறுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அறம் புறம், சரிங்களா? அறம் இது வந்து அறம்னு வச்சுக்கோங்களேன், புறநானூருக்கு புறம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அறக்கண்ட, சரிங்களா, நெறி, அறநெறி. அப்போது அறநெறி புற, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த குண்டுரா ரெண்டாவது எழுத்தாக வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த குண்டுரா. ஸோ அறம் புறம் அற நெறி, இப்படி சாட்டம் மேலே வச்சுக்கணும். இப்போ அடுத்து ஏழாவதாக சொல்லப்படுறது மதுரையில் இருந்த அவயம் பற்றி குறிப்பிடுவது மதுரை காஞ்சி.
மதுரை அவயம் பற்றி சொல்கிறது மதுரை காஞ்சி. மதுரை மதுரை பேர்லேயே அந்த இது அவர் இந்த நூலோட பேர் வந்துடுது, ஊரோட பேரும் மதுரையிலே வந்துடுது, இதுவும் மதுரை காஞ்சின்னு வந்துடுறதுனால இது நம்ம மதுரை அவை மதுரை காஞ்சி அவை காஞ்சி. சரிங்களா? இப்படி ஷார்ட்டாக மேலே வச்சுக்கோங்க. இதெல்லாம் எதுக்கு சார் சொல்லப்படுது? மதுரையில் இருந்த அவயத்தை பற்றி சொல்லப்படுது. அங்கே இருக்கக்கூடிய அவயம் எந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, ஒரு தராசு, அதை வந்து துலாக்கோல்னு சொல்லுவாங்க. தமிழில் பார்த்திங்கன்னா துலாக்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. துலாக்கோல், துலாக்கோலில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கும் வந்து நீதிமன்றத்தில் வந்து அந்த என்ன சொல்கிறது, துலாக்கோல் நிறுத்தி வச்சு அந்த தராசு நிறுத்தி வச்சுருப்பாங்க. கண்ணை கட்டி நீதி தேவையோட கண்ணை கட்டிட்டு துலாக்கோல் வச்சாங்க. என்னென்னா எந்த பக்கமும் சாராமல், அதாவது நல்லது கெட்டது என்னன்றது சரியாக பிரித்து அதை கெட்டவங்களுக்கு தண்டனை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதி தேவதை கையில் தராசு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி மதுரையில் இருந்த அந்த அவயத்தை பற்றி சொல்கிற அந்த மதுரை காஞ்சி என்ன சொல்லிருக்குன்னா, அங்கே இருக்கக்கூடிய அவயம் வந்து எப்படி இருக்குன்னா துலாக்கோல் மாதிரி நடுநிலை மிக்கது அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ இது வந்து ஷார்ட்டாக எப்படி மைண்டில் வச்சுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மதுரை மதுரைன்னு வந்ததுனால. தம்மை விட எட்டாவது பாயிண்ட் பாருங்கள், தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்வது கூடாது. ஆவூர் மூலங்கிழார். இந்த பேர்லேயே பார்த்தாலே தெரியுது, மூலங்கிழார். கிளார் அப்படின்னா கிழவர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கிழவருக்கு வலிமையற்றவர் தான். அப்போது வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது, மூலங்கிழார். அப்போது கிழவர் வந்து வலிமையற்றவர்கள். இப்படி வந்து நம்ம மனப்பாடம் பண்ணுறதுக்காக மைண்டில் வச்சுக்கணும்னு நான் சொல்கிறது. சரி, அடுத்து ஒன்பதாவதா, எரியார் எரிதல் யாவனது எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான். இது எல்லாமே பாருங்கள், எரி எரி எரியன்னு வரும். புறம் செல்லும், தூக்கி எரிஞ்சிங்கன்னா புறம் போய் விழுந்துடும் வெளியே. புறம் அப்படின்னா வெளியே, சரிங்களா? வெளியே, புறம் அப்படின்னா வெளியேன்னு வச்சுக்கோங்களேன். தூக்கி எரிஞ்சா மேக்ஸிமம் எல்லாம் எரியது பற்றியே வரும். எரி எரி எரி, எதிரில் எரி, சரிங்களா? எரி எரி வந்ததுன்னா அது புறநானூறு, வெளியே தூக்கி எரியுது அப்படின்னு மைண்டில் வச்சுக்கணும். பத்தாவது பாருங்கள், செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்பை மீனினே தப்புன போலவே. இது வந்து நம்ம அப்போ இருந்தே நம்ம படிச்சிருக்கோம். இப்போ 10 வருஷமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பழைய புக்கில் இருந்தே அது கொடுத்துருப்பாங்க. அதாவது புறநானூரில் சொல்லப்பட்ட ஒரு தகவல் இது, நக்கீரனார் சொன்ன ஒரு தகவல். செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்பை மீனினே தப்புன போலவே. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை நாமளே வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் பல துன்பங்களை அனுபவிப்போம். செல்வத்தினுடைய பயன் என்ன அப்படின்னா மற்றவர்களுக்கு ஈதல் கொடுக்கறது தான் வந்து உண்மையான பயன் அப்படின்னு நக்கீரனார் சொல்லியிருப்பார். பல டைம் படிச்சிருக்கனால நம்ம அதை ஷார்ட்கட் எடுத்துக்கல. இப்போ 11வது பாருங்கள், எழுவரின் கொடை பெருமை பற்றி குறிப்பிடுவது சிறுபாணாற்று படையிலும் பெருஞ்சித்தனார் பாடலிலும். எழுவர்னு அந்த கடையெழு வள்ளல்கள், இவங்களை பற்றின கொடை, அவங்க யார் யாருக்கு எவ்வளோ என்ன கொடுத்தாங்க, அவங்களுடைய பெருமை பற்றி சொல்கிறது வந்து 7 பேரோட பெருமையை சொல்கிறது சிறுசும் பெருசும். சிறுசு அப்படின்னா சிறுபாணாற்றுப்படை, பெருசு அப்படின்னா பெருஞ்சித்தனார் அப்படின்னு வச்சுக்கணும். 7 பேரோட கொடை பெருமையை சொல்கிறது சிறுசு பெருசு எல்லாம் சொல்லும் அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை ஈஸியாக நம்ம இந்த வரிகளை மனப்பாடம் பண்ணிக்கலாம். நம்ம கேள்விகள் எக்ஸாம்பிள் கேட்கலாம், எழுவரின் கொடை பெருமை பற்றி குறிப்பிடுவது எது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சிறுபாணாற்றுப்படை ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, இல்லை பெருஞ்சித்தனாருடைய பாடல்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஏதோ ஒன்று கொடுத்துட்டு மீதி 3 ஆப்ஷன்லையும் இந்த 2ல் ஒன்று வராமல் இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கிட்டு கொடுத்துருவாங்க. நம்ம ஈஸியாக எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். ஓகே, அடுத்து பாருங்கள், சேர அரசர்களின் கொடை பற்றி குறிப்பிடுவது பதிற்று பத்து, சேரப்பத்து அப்படிங்கிறது நம்ம இதுவும் பழைய மெசேஜ் தான், பழைய புக்கில் இருந்த ஒரு விஷயம் தான். சேரப்பத்து, பதிற்று பத்து. அப்போ சேரப்பத்துன்னு போட்டுட்டோம் அப்படின்னா சேரருடைய பெருமை பற்றி சொல்லப்படுவது பதிற்று பத்து அப்படின்னு நமக்கு மனப்பாடம் ஆயிடணும். சரி, வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடா ஆர்கிலான் மகன் பெருஞ்சாத்தன். சரிங்களா? அப்படின்னு சொன்னவர் வந்து நக்கீரன். அதாவது இருக்கா இல்லையான்னு கூட பார்க்காம பிடா ஆர்கிலான் ஒரே பிடிவாதமாக சொல்லுவார். இருக்கா இல்லையான்றதில் பார்க்க மாட்டார், பிடிவாதமாக இவங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு பெரிய அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறது வந்து பெருஞ்சாத்தன். சரிங்களா? பிடிவாதமாக பிடா ஆர்கிலான் அப்படின்னா பிடிவாதமான மைண்டில் வச்சுக்கோங்க. இருக்கா இல்லையா, இருக்கு, அதை வழங்குறதுக்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல், அப்போ இருக்கா இல்லையான்னு கூட பார்க்காம ஒரே பிடிவாதமாக பெரிய அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறவர் பெருஞ்சாத்தன். இந்த மாதிரி மக்களெல்லாம் இப்போ இருந்தாங்கன்னா நல்லா தான் இருக்குந்தான். அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க இல்லையா? இதுவும் நமக்கு பின்னாடி ஷார்ட்கட்டாக ஒன்று வச்சுருக்கோம் பாருங்கள், பின்னாடி வரும். வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை. இது வந்து பெரும்பதனார் சொன்னது. வள்ளல் டு இரவலன். சரிங்களா? இது இந்த இடத்துல என்ன அப்படின்னா பெருவள்ளல். இந்த பெரும்பதனார் அப்படிங்கிற இடத்துல இந்த பெரு மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய வள்ளலை சேர்த்திக்கலாம். வள்ளல் தானே பெருசு, வள்ளல்னா அவங்க பொருள் கொடுக்குறவங்க பெரியவங்க அப்படின்னா பெருவள்ளல். சரிங்களா? பெருன்னா வள்ளல்னு வச்சுக்கோங்க, பெருவள்ளல் அப்படின்னு ஷார்ட்டாக எழுதிக்கோங்க. வள்ளல்னு வந்தாலே, அதாவது வள்ளலின் பொருள், அவர்கிட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அது இரவலன், யாராவது போய் தனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு இறைஞ்சி நிற்கிறவங்களுடைய பொருள் அப்படின்ற அளவுக்கு அவங்க ஈக்குவலாக அவங்கள வச்சுருந்தாங்க. வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை, வறுமையும் அந்த மாதிரி தான். அவருக்கு ஒரு வறுமை இருக்குன்னு இவருக்கும் அதுதான் வறுமை அப்படின்ட்டு. ஸோ இதுன்னா அது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக கொண்டு வர்றது. என்ன சொல்கிறது? வள்ளல், பெருவள்ளல் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. வள்ளல் வந்தாலே பெரும் பதுமனார் வச்சுக்கோங்க. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன். அதாவது அதியன், அதியனா அதியமான்னு சொல்லப்படுறது தகடூர், இன்றைக்கி இருக்கிற தருமபுரி பகுதி இருக்கிறங்க, அதை வந்து ஆட்சி செய்த அந்த அதியமான் பற்றி சொல்கிறது. வரியன் அதியன் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்களேன். வரியன், வரியன்னா வறுமை, உலகமே முழுமையாக முழுவதும் வறுமையுற்று இருந்தாலும் வரியன், அவர்களுக்கு அள்ளி கொடுப்பவன் வந்து அதியன். சரிங்களா? வரியன் அதியன் அப்படிங்கிற இந்த வேர்டுகளை மனப்பாடம் பண்ணிட்டோம்னா இந்த வரிகளுக்கு சொந்தம் யார், இதை சொன்னது யார் அப்படின்னா ஔவையார். ஔவையாருக்கும் அதியமான் அவங்க வந்து இந்த பெண்பார் புலவராகிய இவங்க வந்து அதியமானுக்கு நெருங்கிய என்ன சொல்கிறது தோழின்னு சொல்லலாம். அதை நெல்லிக்கனி கொடுத்ததுல ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறனால நம்ம அதை பற்றி அவங்கள பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆடுகோட்பாட்டு சேரலாதனின் இயல்பு. எவ்வளோ பெரிய நல்லவராக இருந்திருக்காரு பாருங்கள். யாராச்சும் வரலன்னா கூட அவங்கள வாலண்டியராக வரவழைச்சி தேடி பிடிச்சி ஆடி பாடி, ஆடு கோட் பாட்டு, கோட்டை கட் பண்ணிவிடுங்க, ஆடி பாடி ஆடி பாடி வரவழைப்பாராமா. யார்? இரவலர் வராவிட்டாலும், யாரும் வரலைன்னா கூட தேடி பிடிச்சி ஆடி பாடி அவங்களுக்கு கொடுக்கறது. ஸோ ஆடி தேடி பாடி இதெல்லாம் ஒரு இதோட வரும். அப்படி அப்படி நச்சுன்னு அள்ளி தர்றவர் தான் சேரலாதன். சரிங்களா? வர்றவங்களுக்கு வந்து அப்படி நச்சுன்னு அள்ளி தர்றது. ஸோ நச்சொல்லையார், நச்சொல்லையார் சேரலாதன் இயல்பு. இவரை பற்றி சிறப்பாக சொன்னவர் இவர் தான். 17வது, பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன். மறுமை அப்படின்னா கோ பேக், திருப்பி திருப்பி சொல்கிறது. மறுமை அப்படின்னா இல்லைன்னு சொல்கிறது. அப்போ இவர் வந்து பேகன் பேர் எழுதிட்டேன், பேகன். இதை அப்படியே திருப்பி போட்டோம்னா கோ பேக், கோ பேக் இல்லைங்களா? பேகன் கோ பேக்னு மட்டும் சொல்ல மாட்டாராம். கோ பேக் உங்கள்கிட்ட இல்லை போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டாராம். பேகன் கோ பேக் அப்படின்னு சொல்லவே மாட்டார் அப்படின்னு ஷார்ட்டாக மைண்டில் வச்சுக்கணும். சரியா? இப்போ அடுத்து பாருங்கள், 18வது, தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணன் வருந்தினான் அப்படின்னு பெருந்தலை சாத்தனார் சொல்லியிருப்பார். இப்போது குமணன் குமுறி குமுறி வருந்தியவன் குமணன். என்ன? நாடி வந்தவன் திரும்புகிறப்ப நாட்டை இழந்த மாதிரி, நாடியவன் நாட்டை இழந்த மாதிரி, நாடி வந்தவன் வந்து திரும்பி போகிறான் அப்படின்னா நாட்டை இழந்த மாதிரி குமுறி குமுறி அழுபவன் யார் அப்படின்னா, வருந்துபவன் யார் அப்படின்னா குமணன். குமரி குமரி குமுறி அப்படின்னு போட்டுக்கோங்களேன். குமுறி அப்படிங்கிறது நீங்கள் எதுக்காக சொல்கிறோன்னா குமுறி குமுறி அழுதுருப்பார் அப்படின்னு எழுதிக்கோங்க. இது நம்மளுடைய வழக்கத்தை சொல் அப்படிங்கிறனால இதுக்கு வந்து எழுத்து ப்ரொனவுன்சன்ஸ் பார்க்க முடியாது. குமுறி குமுறி வருந்தியவன் குமணன். எதுக்காக? நாடி வந்தவனை திருப்ப அனுப்புறது. நாடி நாட்டை, நாடி நாடு அப்படின்னு போட்டுக்கோங்களேன். நாடி வந்தவன் சும்மா போனான் அப்படின்னா நாட்டை இழந்த மாதிரி குமுறி குமுறி வருந்தியவன் குமணன். சரி, இப்படின்னு சொன்னது எல்லார் தலையிலும் சாத்தி சொன்னவர் பெருந்தலை சாத்தனார். சரிங்களா? குமுறி குமுறி எழுதுறது பெருந்தலை சாத்தனார். அடுத்து பாருங்கள், எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி. எல்லாத்தையும் கொடுக்குறோம் மலை மாதிரி, மலை மாதிரி எல்லாத்தையும் கொடுப்பார் அப்படின்னு சொன்னது யார்? மலை அப்படின்னாலே குறிஞ்சிக்கு கபிலர். மலையும் மலையும் சார்ந்த பகுதி குறிஞ்சி. ஸோ குறிஞ்சிக்கு குறிஞ்சி பாட்டு, குறிஞ்சி பற்றி பாடுவது யார் அப்படின்னா கபிலர் தான் ஃபேமஸ்ஸு. அதனால் மலைன்னு வந்துட்டாலே கபிலர் தான். மலை மாதிரி எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறவர் திருமுடிக்காரி. சரிங்களா? ரைட். அடுத்து 20வது, ஈயாமை இழிவு. அதே மாதிரி இறப்போருக்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது. இது வந்து எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, அந்த காலத்தில் வாழ்ந்துருக்காங்க. இன்றைக்கி இந்த காலம் பார்த்திங்கன்னா கலிகாலம். இன்றைக்கி இந்த கலிகாலத்தில் இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக பாருங்கள். அதாவது ஒருத்தங்கிட்ட இருக்குது அப்படின்னு நான் உயிரை பறித்து கூட எடுத்துருவோம். புரியுங்களா? இந்த கலிகாலத்தில். ஸோ கலித்தொகை உயிர், உயிரை விட்டுருவாங்க. என்ன? ஈயாமை இழிவு இறப்போருக்கு. அதாவது ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கொடுக்கல அப்படின்னு நம்ம இருக்கிறதோட செத்து போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுவாங்களாம். ஆனால் இன்றைக்கி இது வந்து கலித்தொகை அப்படின்னு சொன்னது அப்போதைய கலித்தொகை. இன்றைய கலி காலத்தில் ஒருத்தவங்ககிட்ட பொருள் இருக்குது அப்படின்னா அவன் உசுரை எடுத்து கூட நம்ம அந்த பொருளை எடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ உயிர் களி, இதை ரெண்டு மட்டும் மேலே வச்சுக்கோங்க.
21, தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம். சரிங்களா? பெருஞ்சித்திரனார் புறநானூறு அப்படின்றது நம்ம பெரு புரு புறநானூறு பெருஞ்சித்திரனார். தான் பெற்றது பிறருக்கு. சரிங்களா? இந்த ராராங்கிற வார்த்தை வந்து பேருள்ளம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரு பேருள்ளம் பெற்றது புற, இதெல்லாமே ஒரே மாதிரியான ப்ரொனவுன்சஸில் இருக்கும். அதனால் அதை வந்து ஷார்ட்டாக படித்து மேலே வச்சுக்கோங்க. 22வது பாருங்களேன், உதவியாண்மை. இங்கே பாருங்கள், உதவியாண்மை ஈழத்து பூதன் தேவனார் சொல்லியிருப்பார். உதவியாண்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ஈழத்து பூதன் தேவனார். இப்போது இதை நம்ம ஷார்ட்கட்டாக மைண்டில் வச்சுக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது மற்றவங்களுக்கு உதவுறதுங்கிறது சிறந்த அறம்னு சொல்லிட்டு இதில் சங்க இலக்கியங்கள் சொல்லுது. உதவி செய்கிறது ஈழத்து பூதன் தேவனுடைய உதவியாண்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த வார்த்தைக்கு அவர் இப்படி சொல்லியிருப்பார், இன்றைக்கி ஈழத்துக்கு உதவி தேவை. சரிங்களா? ஈழத்துக்கு இப்போது உதவி தேவை அப்படின்னு நம்ம மனசில் வச்சுக்கணும். ஸோ உதவியாண்மை அப்படின்னா ஈழத்து பூதன் தேவனார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 23வது பாருங்கள், பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் கலித்தொகை. சரிங்களா? இதை சொன்னது யார்? நல்லந்துவனார். நல்லந்துவனார் எழுதிய கலித்தொகையில் இந்த மாதிரி வார்த்தை இருக்குது. நல்ல களி துண்ணா, சரிங்களா, பிறர்க்கு நோய் மட்டும் இல்லை, தன் நோய் கூட, தன் நோய் மட்டும் இல்லை, பிறருடைய நோயும் போயிடும். ஸோ நல்லந்துவனார் கலித்தொகை, நல்ல களி துண்ணு, களி தின்னா, களியில் வந்து இந்த கார்போஹைட்ரேட், இந்த சுகர் இதெல்லாம் இது வராது. இந்த சுகர் பேஷண்ட்டுகளை பார்த்திங்கன்னா களி சாப்பிட சொல்லுவாங்க, கோதுமை இந்த மாதிரி உணவு வகைகள் தான் சாப்பிட சொல்லுவாங்க. நல்லா களி துண்ணா எந்த நோயும் வராது, தன் நோய் போல் பிறர் நோய் எதுவுமே எந்த நோயும் வராது அப்படின்னு சாப்பிட்டா மேலே வச்சுக்கோங்க. நல்லா களி துண்ணா. 24, உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பது தான். 24 அதாவது யார் சொல்லணும்னா நல்வேட்டனார் சொல்லியிருப்பார். நல்ல வேட்டை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்வேட்டனார். நல்ல வேட்டை அப்படின்னா என்ன சொல்கிறது, பிறருடைய துன்பத்தை தீர்த்து வைக்கிறது தான். மற்றவங்களுடைய துன்பத்தை தீர்த்து வைக்கிறது தான் உண்மையான நல்ல வேட்டை. அந்த துன்பத்தை வேட்டையாடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி சாப்பிட்டா அதில் மைண்டில் வச்சுக்கணும். 25 பாருங்கள், சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பது. இது வந்து பழைய வார்த்தைகள் தான். அதனால் இதுக்கு வந்து நான் பெருசாக இது பண்ணல. நீங்கள் ஷார்ட்டாக வச்சுக்கிறதுக்கு மென்கண் புன்கண் மென்கண் நற்றிணை. சரிங்களா? 25ல் புன்கண் மண், அதாவது மாறுவது நல் நற்றிணையில் தான். புன்கண் அதாவது புண்பட்ட ஒரு மனசு கூட மென்கண் மென்மையாக போகிறது நல் நற்றிணையில் தான், நல்ல நற்றிணையில் தான் அது சொல்லப்பட்டிருக்கு. 26, உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் பெருங்கடுக்கோ. அவர் எவ்வளோ பெருங்கடுப்பில் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? உறவினர்கள் வந்து நல்ல, அதாவது உறவினர்கள் வந்து வறுமையில் வாழ்கிறதும் உறவினர்கள் கூட கொடுக்காம இவன் மட்டும் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அந்த உறவினர்களை எவ்வளோ கடுப்பில் இருந்திருப்பாங்க. அதனால தான் நம்ம பெருங்கடுக்கம் சொல்லியிருப்பார் என்னென்ன, உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் அப்படின்னு சொல்லப்பட்டது. 27 நிறைவடைகிறவனே செல்வம். நிறைவாக இருக்க அடைந்து சொல்கிறது, நிறைவை அடைபவனே செல்வன் அப்படிங்கிறத நிறைவடைகிறவனே செல்வன். இது வந்து சீன நாட்டு தாவோயிசம், இது ஃபாரின் வெளிநாட்டுடைய இது, நிறைவடைகிறவனே செல்வன் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. இப்போ அடுத்தது வந்து நமக்கு பிழையா நன்மொழி, நன்மொழி நற்றிணை, நான் வரும் நன்மொழி நற்றிணை. கிட்டத்தட்ட இதில் அவ்வளோதான், இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் இந்த டைட்டில் இருக்கிறது. 29 பாருங்கள், தரம், அதாவது முதல் தரம் அப்படின்னா இயல்பாக அறியக்கூடிய அறம். இரண்டாம் தரம் அப்படிங்கிறது சிந்தித்து அறிந்து கொள்ளும் அறம், அறம்னா கொடுக்குறது இல்லையா. 30வதாக பாருங்கள், போதி தர்மர் வந்து சொல்கிறது அறம்னா நல்ல செயல்கள்ங்க, அது கொடுக்குறது. ஈகல் ஈதல் அப்படின்னா கொடுக்குறது, இது வந்து நல்ல செயல். போதி தர்மரை பற்றி நம்ம ஏழாம் அறிவு படத்துலேயே பார்த்துருப்போம், அதனால் அவரை பற்றி உங்களுக்கு நான் நிறைய சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கிபி 6ஆம் நூற்றாண்டில் இருந்தவர், காஞ்சி மாநகரத்துடைய ஒரு சிற்றரசர். இதை வந்து என்ன சொல்கிறது, போதி தர்மன்ற பேரில் சீனா நாட்டுக்கு போயிருப்பார். பௌத்த சமயத்தை தழுவி அவர் வந்து ஒரு பிரிவை போதிச்சிருப்பார். அங்கே இருக்கிறப்ப உருவானது இந்த ஜென் தத்துவம். அவர் சொன்ன அந்த தத்துவம் தான் ஜென் தத்துவம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜப்பான் முதலிய சில நாடுகளில் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. போதி தர்மருக்கு சீனர்கள் கூட இந்த கோயில் கட்டி செலவச்சு இன்றைக்கும் அவங்க வந்து வழிபட்டுருக்காங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you student.